Welcome to Indira Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி வஞ்சனை மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். வஞ்சனை மீன் குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 200 கிராம் புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி வந்து அதிகமாகவும் புளிக்காது, இனிக்கவும் செய்யாது, மீடியமாக இருக்கும். நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு நல்லா கரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாமா? இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் ஃபுல்லாகவே உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஒட்டு மாங்காய் கிடச்சிது, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வஞ்சனை மீன் எல்லாமே ஃபுல்லாகவே 1.5 கிலோவுக்கு மேலே கிடச்சிது. அதை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. 1.5 கிலோ வஞ்சனை மீனில் வால், மண்டை, கொஞ்சம் சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்து குழம்புக்கு வச்சுட்டு ஒரு 3/4 கிலோவுக்கு மேலே நான் வந்து இப்போ இன்றைக்கி வறுவலுக்கு நான் வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி பழம் குழம்புக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் சொல்கிற மெத்தட்லேயே இந்த வஞ்சனை மீன் குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, அருமையாக இருந்தது. இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குது இந்த குழம்புக்கு. குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாய் தூள் வந்து அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கருவடகம் வந்து ஒரு சின்ன கருவடகத்தில் பாதியை நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அடுத்து ஒவ்வொரு ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு எல்லாமே சேர்த்து நல்லா இப்போ வெடிக்க விட்டுடலாங்க. சோம்பு, கடுகு, ஜீரகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா வாசனையாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. அடுத்து குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையை நான் சேர்த்துடலாம். இன்னும் ஒரு கொத்து கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அடுத்து ஒரு நான் 25 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூளில் ஏற்கனவே நான் வந்து மஞ்சளும் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். நான் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்து நான் 4 தக்காளி போல் ஏற்கனவே நான் கரைச்சி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வீடியோக்காக காமிக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியுமே நம்ம உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இந்த பச்சை வாடை போக மசாலா, தக்காளி எல்லாத்துலேயும் பச்சை வாடை போக நல்லா வதங்கி வரட்டுங்க. மசாலா எல்லாமே பச்சை வாடை போக நல்லா வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் சட்டியிலே ஒட்டவே இல்லை, அந்தளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து தீய வச்சிடக்கூடாது. அடுத்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. அந்த மசாலா எல்லாமே இந்த புளிக்கரைசலோடு சேர்ந்து கலந்து ஒன்றா சேர்ந்து வரணும். அடுத்து குழம்புக்கு தேவையான கல் உப்பை உள்ளே சேர்த்துட்டு நல்லா குழம்ப கலக்கி விட்டுடலாம்.
குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் குழம்புக்கு தேவையான தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். அடுத்து நம்ம குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஜீரகம், ஒரு 7 சின்ன வெங்காயம் வச்சு கட் பண்ணி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுத்து மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கே மிளகு, ஜீரகம், சோம்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவல், 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இதோட சேர்த்து நான் குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. எல்லாமே சேர்த்து நம்ம அம்மியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் அன்றைக்கி அம்மியில் தான் அரைக்கிறேன். இதோட சேர்த்து 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் அம்மியில் தான் அரைச்சேன். அம்மி கழுவுன தண்ணியுமே நான் வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான தேங்காயுமே இப்போ அரைச்சாச்சு. அதில் உள்ள தேங்காய் தண்ணியுமே நம்ம எடுத்து வச்சாச்சுங்க. குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வாசனை வருது, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம மீனை உள்ளே சேர்த்துடலாங்க. மீனை சேர்த்துட்டு அடுத்து எடுத்து வச்சுருக்கிற மாங்காயுமே உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா மீனும் ரொம்ப வேகக்கூடாது, மாங்காயும் உடஞ்சி போயிடும். அதனால் ரெண்டுமே ஒரே டயத்தில் போட்டால் கூட கரெக்டாக தான் இருக்கும். ரெண்டுத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். மீன் குழம்புக்கு பூண்டு வந்து போடணும்னு அவசியம் இல்லைங்க. போட்டால் கொஞ்சம் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணான்னா பூண்டை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எனக்கு அந்த வாசனை பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேங்க. அடுத்து மீன் மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் லெமனை புழிஞ்சிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. அதில் வந்து தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம அம்மியில் அரைச்ச தண்ணியை நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணிக்கு பதில் நம்ம நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒவ்வொரு மீன்லேயும் இந்த மசாலாவை நம்ம அப்ளை பண்ணிடலாம். கரெக்டாக வந்து ஒரு 1 ஹவர் போல் இந்த மசாலா நல்லா மீனில் இறங்கிடும். அந்தளவுக்கு நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம எந்த அளவுக்கு இப்போ மீனை வறுக்க போகிறோமோ அந்த மீனை மட்டும் நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. நம்ம நைட்டு கூட வறுத்துக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மீன் எல்லாம் மாங்காய் எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அடுத்து 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காயை அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை நம்ம உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, வஞ்சனை மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் மீன் மசாலா வந்து பெரட்டி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ தேவையான மீனை மட்டும் வச்சுட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காயை உள்ளே சேர்த்தாச்சுங்க. 2 நிமிஷம் கழித்து குழம்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே கொதிக்க விட வேணாங்க. அவ்வளோதான், சூப்பரான வஞ்சனை மீன் குழம்பு. வீடே ஒரே வாசனையாக இருக்குங்க. மீன் வறுக்கவே இல்லை, சாப்பிட்ணுங்கிற ஆசை வந்துருச்சு.
அடுத்தது மீனை வறுத்துடலாமாங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு மீன் வறுக்கிறதுக்கு தேவையான ஆயிலை உள்ளே சேர்த்துட்டு நம்ம ஒவ்வொரு மீனாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மீன் வறுவல் அதை விட தாண்டி பயங்கர வாசனையோடு இருக்குது. எப்படா ரெடியாகும் சாப்பிடணும் போல் அந்தளவுக்கு ஆவலை தூண்டுதுங்க. சூப்பராக இருக்குங்க. வஞ்சனை மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சிங்க. அழகாக நம்ம வாழை இலையில் ஒன்று ஒன்றா சூடாக நம்ம எடுத்து வச்சிடலாமா. இப்போ நம்ம எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மீன் துண்டாக எடுத்து நம்ம வாழை இலையில் வச்சிடலாங்க. அந்த வாழை இலை வந்து ஃப்ளேவர் வந்து இந்த மீனில் இறங்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு மீனாக நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வஞ்சனை மீன் குழம்பு, வஞ்சனை மீன் வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுட சுட சாதமும் ரெடி ஆகிடுச்சிங்க. அடுத்து வாழை இலையில் சாப்பாடு போட்டு பரிமாறிடலாமா. கெஸ்ட்டு வந்தால் மட்டும் நம்ம வாழை இலை யூஸ் பண்ண வேணாங்க. சாதாரணமாகவே நான்வெஜ்ஜு செஞ்சாலும் சரி, வெஜ்ஜு செஞ்சாலும் சரி, எங்கள் வீட்டில் இந்த வாழை இலையில் சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வாழை இலையில் வந்து சாப்பாடு பரிமாறும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாழை இலையில் சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குழம்பு தூள் வந்து இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த டேஸ்ட் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு மிளகாய் தூளில் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாமே வைக்கலாங்க. மசாலா குழம்பு, இட்லி சாம்பார்லேருந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.